நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. அரியணையில் வீற்றிருப்பவரே, உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே, உமக்கே ஆராதனை. அரியணையில் வீற்றிருப்பவரே, உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே, உமக்கே ஆராதனை.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று பிப்ரவரி மாதம் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. ஒவ்வொரு ஞாயிறும் ஆண்டவருடைய மகிமையை வெளிப்படுத்தும் நாட்கள். இந்த மகிமையின் நாளில் ஆண்டவரில் நம்பிக்கை வைக்கிற பிள்ளைகளாய் நாம் பயணிக்க அழைக்கப்படுகிறோம். மனிதரில் நம்பிக்கை வைப்போர் சபிக்கப்பட்டோர், ஆண்டவரில் நம்பிக்கை வைப்போர் பேறு பெற்றோர். இந்த அற்புதமான வரிகளை வெளிப்படுத்தும் இந்த நாளின் இறைவார்த்தையோடு ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்த பிள்ளைகள் நாங்கள் என்கிற உறுதியை ஆண்டவர் முன் வைத்து மன்றாடுவோம்.
ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவர் பேறு பெற்றவர். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவர் பேறு பெற்றவர்.
இன்று திருப்பாடல் ஒன்று நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. திருப்பாடலினுடைய முதல் பகுதியே நமக்கு சொல்லுகிற ஒரு காரியம், நட்பேறு பெற்றவர் யார் என்ற வார்த்தையோடு ஆரம்பிக்கிறது. இந்த கேள்விக்கு பதிலை இந்த திருப்பாடலின் பல்லவி நமக்கு அளிக்கிறது. ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவர் பேறு பெற்றோர் என்று. இதோ இந்த வரிகளை நாம் ஒவ்வொரு நாளும் பாடி துதிக்க அழைக்கப்படுகிறோம். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்ட நான் பேறு பெற்றவனாயிருக்கிறேன். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்ட நான் பேறு பெற்றவளாயிருக்கிறேன். இந்த நன்றியோடு ஆண்டவரை நாமும் துதித்து பாடுவோம்.
ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவர் பேறு பெற்றவர். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவர் பேறு பெற்றவர்.
ஆண்டவருடைய வார்த்தைகளை உற்று பார்க்கிற பொழுது, ஆண்டவருடைய திருச்சட்டத்தில் மகிழ்ச்சி உறுபவர் யார்? அவரது சட்டத்தை பற்றி இரவும் பகலும் சிந்திப்பவர் யார்? கண்டிப்பாக ஆண்டவரை நம்புகிற பிள்ளைகள்தான் அதை எடுத்து செயல்படுத்த முடியும். இந்த நம்பிக்கையை கடவுள் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். இந்த நம்பிக்கையின்படி நீங்கள் வெற்றி பயணம் மேற்கொள்ள உதவி செய்த அந்த தெய்வத்திற்கு நன்றி செலுத்தி துதிப்போம்.
ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவர் பேறு பெற்றவர். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவர் பேறு பெற்றவர்.
இப்படி ஆண்டவருக்குள் நம்பிக்கையோடு பயணிக்கிற பிள்ளைகள் கனிதந்து இதோ அவர்கள் வெற்றி பெறுகிற பிள்ளைகளாய் இருப்பார்கள். நம் வாழ்க்கையை திரும்பி பார்க்கிற பொழுது கடவுள் உங்களையும் பல்வேறு காரியத்தில் வெற்றி பெற செய்திருக்கிறார். ஆங்காங்கே சிறு சிறு கவலைகளும் தோல்விகளும் இருந்தாலும் அந்த காரியத்தில் நீங்கள் வெற்றி பெற்றிருக்கிறீர்கள். இத்தனை ஆண்டுகள் கடந்து வந்திருக்கிறீர்கள். ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி தோல்விகளை வெற்றியாக மாற்றுகிற ஆண்டவருடைய தெய்வீக கரத்தில் நம்மை ஒப்பு கொடுத்து மன்றாடி ஜெபிப்போம்.
ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவர் பேறு பெற்றவர். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவர் பேறு பெற்றவர்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நாங்கள் பொல்லாராக இருந்தாலும், தீமை செய்பவர்களாக இருந்தாலும், அடித்து செல்லும் பதரை போல இருந்தாலும் நீர் எங்களை கைவிட்டு விடவில்லை. உமக்கு எதிராக செயல்படுகிற மக்களினத்தின் மீது அன்பு கூர்ந்தீர். நீர் எங்களை பாதுகாத்து உயர்த்தி இருக்கிறீர். தீமையை நன்மையால் வெல்க என்கிற அந்த கோட்பாட்டை எங்களுக்கு நீர் செயல்படுத்தி காட்டியிருக்கிறீர். நாங்களும் உம்மை போல தீமையை நன்மையால் வெல்ல ஆற்றலும் பெலனும் தந்தருளும். ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. காண்பவரே காப்பவரே ஆராதனை, காண்பவரே காப்பவரே ஆராதனை. என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை, என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை.